தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு nine five double zero one two six five double zero.
மக்களவைத் தேர்தலில் கேரளாவில் பாஜக நான்கு முதல் ஐந்து இடங்களில் வெற்றி பெறும் என மெட்ரோமேன் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கேரளாவில் உள்ள இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதுகுறித்து ஸ்ரீதரன் கூறுகையில், மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு நிச்சயம் மீண்டும் ஆட்சிக்கு வரும். கேரளாவிலும் பாஜக குறைந்தது நான்கு முதல் ஐந்து இடங்களை கைப்பற்றும். திருச்சூர் தொகுதியில் பாஜகவுக்கு வெற்றி நூறு சதவீதம் உறுதி. திருச்சூர் தொகுதியில் சுரேஷ் கோபியும், திருவனந்தபுரம் மற்றும் அட்டிங்கல் தொகுதியில் மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர் மற்றும் முரளிதரனும் வெற்றி பெறுவார்கள். ஆலப்புழா தொகுதியில் மூத்த பெண் தலைவர் சோபா சுரேந்திரனுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. எனது வயது முதிர்வு காரணத்தால் மீண்டும் தீவிர அரசியலுக்கு வரும் எண்ணம் இல்லை என ஸ்ரீதரன் தெரிவித்தார்.